செம்பா சொன்னது சரிதான். நம்ம தான் நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ச்சே, எவ்வளோ கேவலமான ஆளா இருக்காங்க எல்லாம். என் பொண்ணு எப்படிதான் அவனை நம்புறாளோ தெரியல. அப்படி என்னத்தை சுக்குப்படி போட்டு வச்சிருக்கான் அவன். ஓ, இப்ப கிளம்பிக்கிட்டு இருக்கா. இவனை நம்பி எப்படி நம்ம பொண்ணை அனுப்புறது? நம்ம பிள்ளையே ஒழுங்கா பாத்துக்காதவன் நாளைக்கு அவனுக்கு பொண்ணு பிறந்தாலும் பையன் பிறந்தாலும் எப்படி அவன் பாத்துப்பான்? கயல் வாழ்க்கையை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அப்பவே எனக்கு தோணுச்சு, யார் அவ தனியா வந்து அவளாவே தப்பு ஒத்துக்கிறாளே அப்படி இப்படின்னு நினைச்சேன். எல்லா வேலையும் பண்ணது இந்த அர்ஜுன் தான். ச்சே, எவ்வளோ கேடு கெட்ட மனுஷனா இருக்கான். அந்த புள்ள வந்து பிரச்சனை பண்ணுதுன்னு சொன்ன உடனே அர்ஜுன் என்னமா வேலை பார்த்து அவளே வந்து வேணாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கான். ச்சே, இதே இந்த கையில் நம்பிக்கிட்டு கிடக்குறான். என்னத்தை சொல்ல, என்ன சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான். அவன் வாழ்க்கை என்னவா ஆக போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கே முடியாம வந்துடும் போல. இதுக்கு மேல அந்த தேனு அண்ணனுக்கு தப்பாம பிறந்திருக்கா. நல்லா தான் புருஷனை கைக்குள்ளார வச்சிருக்காப்பா. முந்தானத்து போனா இதோ இன்னைக்கு கிளம்பி போயிட்டா. எங்க போறாங்க, ஏன் போறாங்க, எதுக்காக போறாங்கன்னு எதுவுமே என்கிட்ட சொல்றதில்ல. கேட்டா கம்பெனி மீட்டிங்கு, இல்லைன்னா பார்க்குக்கு போறோம், வெளியில சுத்தி பார்க்க போறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. என்னாலையும் தொடர்ந்து போக முடியல. பின் தொடர்ந்து போயிருந்தேன்னா அவங்க அவங்க என்ன பண்றாங்கிறத நான் கண்டுபிடிச்சிருப்பேன். ச்சே, என்ன வாழ்க்கை. பெத்தது ரெண்டு, ரெண்டுல ஒன்றும் உருப்படியா வாழ மாட்டேங்குதே. இதுக்காக தான் கஷ்டப்பட்டு நம்ம பெத்தோமா? எனக்கெல்லாம் அதெல்லாம் நினைக்கும் போது வயிறெல்லாம் எரியுது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மைனி தான். அது ஒழுங்கா பிள்ளைகளை வளர்த்துருந்தா எனக்கே இந்த நிலைமை. இன்ன வரைக்கும் அர்ஜுனுக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்குன்னு அந்த அம்மாவுக்கு தெரியாம இருந்திருக்கும். வீட்டுக்கு வந்து பேசுவோம் அப்படின்ற எண்ணம்லாம் அதுக்கு கிடையாது. வீட்டுக்கு தான் வர வேண்டாம், ஒரு போன்லயாச்சும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அதுன்னு விசாரிக்கலாம்ல. எனக்கு நானும் உட்காந்துருக்கு. இந்த அண்ணனும் ஒண்ணு கேட்க மாட்டாது போல. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்ல, என்னைய சொல்லணும்.
என்னம்மாச்சு?
ஒன்றும் இல்லை. ஆமா, எங்க நீ கிளம்பியிருக்க?
என்னம்மா நீ, நேற்றுலேருந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் ஊருக்கு கிளம்புறேன் ஊருக்கு கிளம்புறேன்னு. இப்போ திடீர்னு வந்து எங்கே கிளம்பியிருக்கேன்னு கேட்டா?
ஊருக்கா? கையில நீ கொஞ்ச நாள் இங்கே இருவேன்.
ஏம்மா என்னாச்சு?
இல்லடி, சத்தியமா உன்னை அனுப்புறதுக்கு எனக்கு மனசே இல்லடி.
என்னம்மா நீ, அதுக்காக நான் இங்கே இருக்க முடியுமா?
அவ்வளோ நாள்லாம் இருக்க வேண்டாம். குழந்தை பிறந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் நீங்கள் இரு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்டி.
என்னம்மா நீ, அவர் எவ்வளோ நாள் இருப்பார்? அவர் ஆஃபீஸ்க்கெலாம் போக வேண்டாமா?
ஐயோ, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கவே மாட்டாளே. அவர் போனால் போகட்டும், நீ மட்டும் இங்கே இருவேன்.
ஏம்மா எப்படிம்மா மாமா இல்லாமல் நான் இருப்பேன்?
ஆமாம், மாமா ஒருத்தன் தான் குறைச்சல். எப்போ பார்த்தாலும் மாமா மாமான்னு பின்னாடியே தொங்கிக்கிட்டே போகிறேன். அந்த மனுஷன் ஒரு நாள் கூட ஏழு எடுத்து என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டேங்கிறான்.
என்னம்மா என்னமோ அங்கிட்டு முனவிக்கிட்டு இருக்க?
அடியே, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுடி.
என்னம்மா?
நீ இங்கே இருவேன் அந்த ஆளு.
என்ன?
இல்லை இல்லை, அவர் போனால் போகட்டுமே. நீ வேணா குழந்தை பிறந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் நீ இங்கே இருடி, ப்ளீஸ் டி. எங்களுக்கெல்லாம் உன் கூட இருக்கணும்னு ஆசை இல்லையா?
அம்மா, நான் காமிக்கிற ஹாஸ்பிட்டலில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தாம்மா இருக்கு. இங்கே இருந்தேன்னா எப்படி நான் அங்கே போவேன்? ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கம்மா. அதான் 10 நாள் இங்கேயே தானே இருந்தேன், அப்புறம் என்னவா?
கையில
நேற்றுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். சும்மா சும்மா நேற்றுலாம் விட்டுட்டு இப்போ கிளம்ப போகிற டைமில் இரு இருன்னா மாமாவும் ரெடி ஆயிட்டாரு.
அந்த ஆள் ரெடியானா எனக்கு என்ன, ரெடி ஆகலைன்னா எனக்கு என்ன? உன்னை வச்சு நல்லா பார்த்துக்க மாட்டான்டி அவன். நேற்று கூட அந்த பொண்ணு பணம் வாங்கிட்டு தான் உன்கிட்ட வந்து போய் சொல்லியிருக்கு. அதையும் நம்பிக்கிட்டு அவன் கூட நீ போறேன்னு நினைக்கிறியே. அச்சோ, நான் என்ன பண்ணுவேன்?
என்னம்மா?
நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதே இல்லை. உன் தலையெழுத்து என்ன எழுதியிருக்கோ அதுபடியே நடக்கட்டும்.
என்ன ஆச்சு உனக்கு? நேற்று தானே அந்த பொண்ணு வந்து சொன்னுச்சு மாமா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு. அப்புறம் என்னவா?
ஆமாம், அப்படி சொல்ல சொன்னதே உன் மாமன் தான். நல்லா நல்லவ மாதிரி ரெண்டு வேஷம் போடுறான். இவனெல்லாம் நல்லா இருப்பானா?
மா என்ன உம்முனே இருக்க? இப்போ நாங்கள் கிளம்புறோம் என்ன?
சரிடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
அப்பாடா இப்போவாது விட்டியே.
விடலைனாலும் நீ என்ன இங்கேயேவா இருக்க போற?
சரிம்மா, மாமாவை கார் எடுத்துகிட்டு வர சொல்லி நாங்கள் கிளம்புறோம். தேன்னு அண்ணே அப்பா எல்லாருக்கிட்டே சொல்லிட்டேன். அப்பா வேலைக்கு போயிட்டாரு. அப்படியே போகிற வழியில் நான் பார்த்துட்டு போயிடுறேன்.
ஆ சரி கயல்.
அப்போ நாங்கள் வரோம்.
ஆ சரிம்மா.
சே சே, கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன்டி. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். நீ தான் வந்து நோண்டி கீதா விஷயத்த என்கிட்ட இருந்து கறந்துட்ட. இப்போ எதுக்கு நீ இவ்வளோ பயப்படுற? என்கிட்ட தானே சொன்ன. இல்லைங்கம்மே நீ தாண்டி. யார்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேனோ அப்போ தான் அவங்க முன்னாடியே போய் சொல்லுவேன். ஐயோ உன்கிட்ட போய் உளர்னேன் பாரு. என்னதான் சொல்லணும்? கீதாவுக்கு ஒரு நல்லது நடந்தா அது எனக்கும் சந்தோஷம் தானேடி. சந்தோஷம்தான். அந்த சந்தோஷத்தை நீ உலகம் ஃபுல்லாக பரப்பிடுவியே, அதனால தானே பயந்துட்டு கிடக்குறேன். சந்தோஷமான விஷயத்த உலகம் ஃபுல்லாக பரப்புனா தானே நல்லது. எப்பவும் எதையும் மனசுல போட்டு பூட்டியே வைக்கக்கூடாது. வெளியில போட்டு திறந்து ஜாலியாக இருக்கணும். உன்னைய மாதிரிலாம் இருந்தால் அவ்வளோதான். இப்போ என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? தயவு செஞ்சு சொல்கிறேன், கீதா கிட்ட எதையுமே கேட்காத. அவளா வந்து எனக்கு ரிசப்ஷன் இருக்கு, மண்டே எனக்கு ரிசப்ஷன், நீ வந்துரு அப்படின்னு ஏதாவது சொன்னானா நீ எதுனாலும் பேசிக்க. ப்ராமிஸ் ப்ராமிஸ், உன் மேலே ப்ராமிஸ் டி. சத்தியமா நான் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டேன். பாப்போம். இந்தோ கீதா வந்துட்டாடி. அப்படியே தங்க சிலை மாதிரி இருக்க. உடனே யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? என்ன ஆச்சுடி? இதோ ஆரம்பிச்சிட்டா. ஏய் நந்தினி சும்மா இருடி. நான் சும்மா தாண்டி இருக்கேன். அப்புறம் கீதா என்ன டைமிங் மட்டும் சொல்லு. கரெக்டாக நாங்கள் வந்துடணும்ல. கொய்யால என்கிட்ட சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்ட்டு வந்தோடனே ஆரம்பிக்கிறாளே இவ. அது என்ன டைமிங்கை பற்றி கேட்குற? அதான்டி மண்டே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குல்ல. ஐயோ மண்டேவா? என்ன ஃபங்க்ஷன்? என்னைக்கு தான் உனக்கே தெரியாமல் நடக்குதா என்ன? ஜென்சி தான் சொன்னா. என்னன்னு உனக்கு ரிசப்ஷன்னு? ஐயோ பார்க்குறாளே பார்க்குறாளே. உன்கிட்ட சொல்லாதன்னு தானே சொன்னேன். ஆமாடி, அவ நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன், வந்து பேசி கறந்துட்டாடி உன்னைய. அங்கே ரெண்டு பேரும் குசு குசுன்னு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆத்தி இவ எதுக்கு முறைக்கிறா? அச்சோ சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலே நம்ம பாட்டுக்கு உளறிட்டோம். அதுக்கு தான் அந்த சுருட்ட முடி உடச்சிக்கிட்டு இருக்காளோ. கீதா, எனக்கு ஜென்சி ஒன்று சொல்லலை. பின்ன எனக்கா தோணி நான் உன்கிட்ட கேட்டேன். அப்படிதானே ஜென்சி?
என்ன அந்த டைமில் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு முறைக்கிறாளுங்க? நம்ம எதுவும் தப்பாக கேட்டுவிட்டோமா? ரிசப்ஷன் என்ன டைமுக்குன்னு தானே கேட்டோம். எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு அவ சொல்ல போறா. என்ன ஆச்சு ரெண்டு பேத்துக்கும்? பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு என்னைய தேவையில்லாமல் என்னை அவகிட்ட அடி வாங்க விட்டுட்டியே. என்ன ஜென்சி? மண்ணாங்கட்டி. கீதா, எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு எல்லாருக்கும் நீ சொல்லுவல்ல, முன்கூட்டியே அவ என்கிட்ட சொன்னா என்ன தப்பு? நான் சொன்னேனா எல்லாருக்கும் ரிசப்ஷனுக்கு கூப்பிட போறேன்னு நான் சொன்னேனா? அப்போ எங்களெல்லாம் கூப்பிட மாட்டியா? நான் ஜென்சி ஒரு ஆளை மட்டும்தான் கூப்பிட்டேன். கண்டிப்பாக நான் வந்துடுறேன்டி. இப்போதான் உன்கிட்ட சொல்லி நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இல்லடி கீதா, உன்னை என்ன சொல்றது? சரி விடு கீதா, என்னதான் இருந்தாலும் நாங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஆஃபீஸில் உள்ள எல்லாரையுமே நீ கூப்பிடுவேன்னு எனக்கு தெரிஞ்சுதான் அவன் என்கிட்ட சொன்னான். அவளை மட்டும் நீ கூப்பிட போறேன்னு தெரிஞ்சா அவ ஏன் என்கிட்ட சொல்ல போறா பாரு. தெரியாம சொல்லிட்டா, மன்னிச்சு விட்டுருடி. முதல்ல உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தானே நான் விட்டேன். மீறிக்கிட்டு சொன்னா நான் என்ன பண்றது? இது என்ன இன்னைக்கு நேற்று விஷயமா? எப்படியா இருந்தாலும் அவர் தான் உன் ஹஸ்பண்டு, எல்லாருக்கும் தெரிய போகுது. அது தெரிஞ்சிருச்சுன்னா இந்த ஆஃபீஸில் உன்கிட்ட யாரும் வாலாட்ட மாட்டாங்கல்ல. நீ ஆல்ரெடி கல்யாணம் ஆகிட்டு ஆண்டி ஆகிட்ட. இவ இன்னைக்கு நல்லா வாங்கி கட்டிக்க போறா. என்ன, நான் கல்யாணம் ஆகி ஆண்டி ஆகிட்டேனா? அது அப்படியா சொன்னேன்? ஆமாம், இப்போ அப்படி தான் சொன்னேன். உனக்கும் தான் மேரேஜ் ஆச்சு, நீ என்ன ஆன்ட்டி ஆயிட்டியா? நான் அந்த மாதிரி சொல்ல வரலடி. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வேற எந்த ஜென்ஸும் வந்து உன்கிட்ட லவ் ப்ரப்போஸ்லாம் பண்ண மாட்டாங்களே, அந்த மீனிங்கில் சொன்னேன். எதுக்கு இப்போ ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு இருக்காளுங்க? நான் நல்லது தானே சொன்னேன். நீனு எல்லார்கிட்டையும் சொல்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னை போய் ஆன்ட்டி மாதிரி இருக்கேன்னு சொன்ன பாரு, அதுதான் கோவத்தை உண்டாக்குது. எந்த ஆங்கிளில் நான் உனக்கு ஆன்ட்டி மாதிரி தெரிகிறேன்? அது எனக்கு நீ ஆன்ட்டின்னு சொல்லலை, வரப்போகிற சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நீ ஆன்ட்டி தானே, அதை தாண்டி சொன்னேன். நீ அழகு தேவதை மாதிரி தான் இருக்க. ஏய் ஜென்சி, நீ கொஞ்சம் சொல்லேன் அவள்கிட்ட. நான் இதை மட்டும் இல்லை, நிறையா அவன்கிட்ட சொன்னேன், நீ கேட்டியா? முந்திரி கொட்டையாட்டம் வந்து முந்திக்கிட்டு எல்லா விஷயத்தையும் அவளை போட்டு உடச்சிவிட்டு இப்போ வந்து ஹெல்ப் பண்ணனா அறிவு கேட்ட லூசு. போயும் போய் உன்கிட்ட சொன்னேன் பாரு. ஆமாம் போங்கடி, ரெண்டு பேரும் மறைச்சிக்கிட்டே உட்காந்துருங்க. என்னைக்காவது ஒரு நாள் கீதாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வெளியில வரதானே போகுது. அது என் மூலியமா வந்தா சந்தோஷம் தானே எனக்கு. நீங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. இங்க பாருடி கீதா, உன்னோட ரிசப்ஷனுக்கு நான் தான் எல்லா வேலையும் இழுத்து பிடிச்சி செய்வேன். என்னை வான்னு கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலனாலும் சரி, முன்ன வந்து நின்று எல்லா ஃபங்க்ஷனையும் நான் கொண்டாடுவேன். சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ஆத்தி, இவ என்னை இவகிட்ட கோத்து விட்டு போறாளே, இப்போ எனக்கு தான் ஆப்பு. அந்த நந்தினி எரும மாட்டிக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லி நான் தான் இப்போ இவகிட்ட வாங்கி கட்டிக்க போறேன். ஏய் ஜென்சி, ஆ இங்கிட்டு திரும்ப. இல்லடி, எனக்கு கழுத்து வலிக்குது, அதனால நீ அங்க இருந்துகிட்டே சொல்லுவேன். என்ன, உனக்கு கழுத்து வலிக்குதா? நான் அங்கிட்டு திரும்பினேன் அவ்வளோதான், என்னை அரைஞ்சாலும் அரைஞ்சிருவா. ஆமாண்டி, என்ன விஷயம்னு இப்படியே சொல்லுவேன். எந்த சைடு கழுத்து வலிக்குதுன்னு மட்டும் சொல்லு, நான் அப்படியே ஒரேடியாக திருப்பி விட்டுறேன். அங்கிட்டு தானே நின்றுட்டு இருந்தா இப்படி மின்னல் மாதிரி இங்கிட்டு வந்து நிற்கிறாளே, என்னாலும் இவகிட்ட இருந்து இன்னைக்கு தப்பிக்கவே முடியாது.
ஏய் ஜென்சி, உன்கிட்ட என்ன சொல்லி நான் சொன்னேன்? தயவு செஞ்சு உன் காலில் வேணா விழுறேன், இந்த நந்தினி கிட்ட மட்டும் சொல்லாதடின்னு சொன்னேன்ல. இப்போ பாத்தியா, அங்கிட்டு போய் பற்ற வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் யாருக்கிட்டையும் சொல்லாமல் ரிசப்ஷனை கொண்டாடிட்டு வரணும்னு நினச்சா இவ ஆஃபீஸ் ஃபுல்லாக ஏன் இந்த உலகத்துக்கு ஃபுல்லாக போய் சொல்லிட்டு வந்துடுவா கீதாவுக்கும் முரளிக்கும் ரிசப்ஷன்னு. சாரிடி. ஆமாம், இப்போ வந்து சாரி சொல்லி அவனெல்லாம் ஒரு ஃப்ரெண்டுன்னு உன்கிட்ட சொன்னேன் பாரு, என்னைய சொல்லணும். இல்லடி, நான் உன்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவள் வந்து பின்னாடி நின்று எல்லாத்தையும் கேட்டுட்டா. என்ன விஷயம் என்ன விஷயம்னு என்னை போட்டு நச்சடிக்க ஆரம்பிச்சிட்டா. அதனால தாண்டி நான் சொல்ல வேண்டியதாக போச்சு. இல்லைன்னா சத்தியமாக சொல்கிறேன், நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். உன் சத்தியத்தை தூக்கி குப்பையில் போடு. இப்போ எனக்கு மண்டே தான் ரிசப்ஷன்னு இந்த உலகத்துக்கே தெரிகிற மாதிரி பண்ணி விட்ருவா. சாரிடி. என்னமோ போ, நான் உன்னை ஃப்ரெண்டாக தான் நினைக்கிறேன். என்னை உண்மையாலுமே நீ ஃப்ரெண்டாக நினச்சிருந்தீன்னா இந்த மாதிரி நான் சொல்லாத விஷயத்தை நீ சொல்லியிருப்பியா? சத்தியமா நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஒழுங்கா ரிசப்ஷனுக்கு மட்டும் வந்து சேர்ந்துரு. என்ன பண்ணுறது, எனக்குன்னு இருக்கிறதே நீ ஒரு ஃப்ரெண்டு தான், உன்னையும் விட முடியாது. ஆனால் என்ன, உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறத மட்டும் நான் குறைச்சிருவேன். அச்சோ, கோவமாக வேற போகிறாளே. என்கிட்ட அழுத்தி அழுத்தி சொன்னான் ஆஃபீஸில் யாருக்கும் தெரிய வேணான்னு. இப்போ அவள் சொல்கிற மாதிரி தானே ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த நந்தினி தான். கூமுட்டை கூமுட்டை பின்னாடியே வந்து நின்று எல்லாம் ஒட்டு கேட்டுவிட்டு இங்கே வந்து சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு அவகிட்டே போய் கேட்குறான். பைத்தியக்காரி. நானே கீதா நல்லபடியாக இருக்கணும், வாழணும், முரளியை புரிஞ்சுக்கணும் அப்படி இப்படின்னு ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவ எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சிட்டா. இவளுக்கு ஒரு நாள் ஆப்பு வைக்கணும்.
டேய், RF எலக்ட்ரிக்கல்ஸ்க்கு நான் எல்போ எத்தனை இன்ச்சுடா சொல்லிட்டு போனேன்? ஐயா 4 இன்ச்சு தானே சொல்லிட்டு போனீங்க. ஆமா, 4 இன்ச்சுக்கு பதிலாக 2 இன்ச்சு கொடுத்து விட்டுருக்கீங்க. ஐயா 4 இன்ச்சு தான் இவனை போட சொன்னேன். ஏன்டா மாறி, அவனுக்கு தான் ஒண்ணு தெரியாதுன்னு உனக்கு தான் நல்லா தெரியும்ல. எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்லியிருக்கேன். எப்ப பாரு அவங்களுக்கே மாத்தி மாத்தி விட்டுட்டு இருக்கீங்க. அவங்க போன் அடிச்சு கத்துறாங்க. உங்களெல்லாம் வேலைக்கு வச்சிருந்தேன் பாருங்க, என்னைய தான் சொல்லணும். ஏன்டா தென்னை மரம், எத்தனை வாட்டி உனக்கு சொன்னேன் 4 இன்ச்சு எல்போ 4 இன்ச்சு எல்போன்னு, காதுல வாங்குறியா இல்லையா?
அண்ணே, அதில் பார்த்தேனே, 4 இன்ச்சு தானே போட்டிருந்துச்சு.
கண்ணுல கொண்டு போய் கொல்லிய வைக்க. நீ ஒழுங்கா எடுத்திருந்தா இந்த மாதிரி கண்டவெல்லாம் என்னை கேள்வி கேட்டிருப்பானா? டேய், யார பார்த்து கண்டவங்கிற? ஐயா உங்களை சொல்லுவேனா நானு? அந்த கடைக்காரங்களை சொன்னேன். அவங்க எல்லாம் நீங்க பேசுற மாதிரி வச்சிருப்பாங்களா? எல்லாத்துக்கும் காரணம் இந்த பையதான். எம்புட்டு சொல்லி கொடுத்தாலும் மண்டையில ஏற மாட்டேங்குது. இதுக்குதான் முரளி இருக்கணுங்கிறது. அவனும் 2 நாளா வரல. என்ன விஷயம் ஏது விஷயம்னு ஒன்றும் புரியல. நானும் போன் அடிச்சு கேட்கல. இன்னைக்காவது வேலைக்கு வருவானா என்ன ஏதுன்னு கேளு. முன்னாடியே கேட்டுட்டீங்கய்யா, வேலைக்கு வந்துருவானா, வந்துகிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். இதோ வந்துட்டான் பாருங்க ஐயா முரளி. ஆயுசு 100 அவனுக்கு.
ஹலோ தாத்தா, பார்த்து 2 நாளாச்சு, எப்படி இருக்கீங்க?
நான் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், 2 நாளா நீ எதுக்கு லீவ் போட்ட?
அது வந்து தாத்தா, கொஞ்சம் பர்சனல் வேலையா இருந்தது.
நீ வராதனால RF எலக்ட்ரிக்கலுக்கு எல்போ 4 இன்ச்சு போடாம 2 இன்ச்சு போட்டு வச்சிருக்கான்.
யாரு, நம்ம சதீஷா?
ஆமாண்டா, அவன் தான். நீ இருந்திருந்தா இந்த தப்பே நடந்திருக்காது. உன்னை தேடும் போதெல்லாம் நீ வேலைக்கே வர மாட்டேங்கிற.
தாத்தா கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆமா முரளி, கையில என்ன ஆட்டின் மாதிரி முட்டாயெல்லாம் போட்டு வச்சிருக்க? எனக்கு வர திங்கக்கிழமை ரிசப்ஷன்.
என்னடா தம்பி சொல்ற?
ஆமாம் தாத்தா, என் மாமா இருக்கார்ல, அவர் தான் கல்யாணம் தான் ஒழுங்கா நடக்கல, ரிசப்ஷனாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனை கிராண்டாக பண்ணலாம்னு நினைக்கிறாரு.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. அது புரியாம புள்ளைய நான் திட்டிவிட்டேன்.
பரவாயில்ல தாத்தா, வேலை வேலை தானே. ஓ, அதுக்கு தான் இந்த சாக்லேட்டா? ஏன் முரளி, அப்போ ரிசப்ஷனுக்கு இன்விடேஷன்லாம் அடிக்கல? இல்லைனே, சீக்கிரமாக வைக்கிறோம்ல, அதனால இன்விடேஷன்லாம் அடிக்கல. இதெல்லாம் கொடுத்து உங்களெல்லாம் ரிசப்ஷனுக்கு வாங்கன்னு கூப்பிடலான்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம் முரளி. நீ உன் மாமா பொண்ணு தான் வேணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த, கடவுளா பார்த்து அதுவா அமைஞ்சிருச்சு. என்ன உன் கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு வருத்தம் என்கிட்ட இருந்துச்சு. ரிசப்ஷன் வைக்கிறதுனால எனக்கு அந்த வருத்தம் போயிடும்.
ரொம்ப சந்தோஷம் தாத்தா. கண்டிப்பா நீங்க எல்லாரும் என் ரிசப்ஷனுக்கு வந்துடணும். கண்டிப்பா வந்துடுறோம்.
கண்டிப்பா வந்துடுறோம்.
டே சதீஷு, ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுக்கு வந்துடு என்ன? ஆ சரிண்ணே, கண்டிப்பாக வந்துடுறேன். அப்புறம் உன் தங்கச்சி அம்மா எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடு என்ன? ஆ கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேனே. இந்தாங்க தாத்தா சாக்லேட்டு, எல்லாரும் சாப்பிடுங்க. என்ன முரளி நீனு?
டேய், ஐயாவுக்கு சுகரு, அவர்கிட்ட போய் இம்புட்டு சாக்லேட்டை கொடுக்கறியே. டேய் முட்டைக்கண்ணு பையலே, என் பேரை நல்ல செய்தி சொல்லியிருக்கான், அதுக்குன்னு ஒரு சாக்லேட்டு கூட கொடுக்காம நீ பாட்டு எல்லாத்தையும் புடுங்குற. விட்றா படவா ராஸ்கல்.
இந்தாங்க ஐயா, நீங்க சாப்பிடுங்க. ஆனா சொல்லிட்டேன், ஒரு சாக்லேட் தான் எடுக்கணும், மற்றதெல்லாம் எங்களுக்கு.
பயங்கர வாயிடா உனக்கு.
சாக்லேட்டை சாப்பிட்டீங்கல்ல, கொண்டாங்க.
டேய், அதுங்காட்டி இப்படி புடுங்குற?
ஆமா, உங்களுக்கு சுகர் ஏறி போச்சுன்னா அப்புறம் உங்க பையன் என்கிட்ட தானே கேட்பாரு. எல்லாம் எங்களுக்கு தான், ஒன்று கேட்கக்கூடாது.
சரி சரி, நீயே சாப்பிடு. அப்புறம் முரளி, ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டியா?
ஆ எடுத்தாச்சு தாத்தா, அதனால தான் 2 நாள் வரல.
ஓ அப்படியா, சாரிப்பா.
எதுக்கு தாத்தா?
நீ நல்ல விஷயத்துக்காக போயிருக்க, உன்னை அதை புரிஞ்சுக்காம நான் பாட்டுக்கு உன்னை திட்டிட்டேனே.
இதுல என்ன இருக்கு தாத்தா? என் தாத்தாவா இருக்க கண்டு தானே நீங்க இப்படி திட்டுறீங்க. என் தாத்தானா இப்படி திட்டினா கோச்சுக்கு வேணாம்.
உன் மனசுக்கு நீ என்னைக்கு சந்தோஷமா இருக்கணும்ப்பா. ஆமா, இந்த ரிசப்ஷனுக்கு உன் மாமா பொண்ணு ஒத்துக்குச்சா?
ஆ ஒத்துக்கிட்டாளாவா, எனக்கு ட்ரெஸ்ஸே அவ தான் எடுத்தா.
பாருடா, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கே. அப்படி என்ன பண்ணிட்டா அவளை மாத்துன?
எல்லாம் அந்த ஐயாவோட டேலண்ட்.
இருக்கட்டும் இருக்கட்டும், சந்தோஷமா இருங்க. சீக்கிரமா பேரம்பேத்தியை பத்தி என்கிட்ட கொடுத்துருங்க. நான் பாட்டுக்கு இந்த கடையை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு வீட்டுல ஜம்முன்னு உட்காந்து பேத்தியும் பேரனையும் பாத்துக்கிறேன்.
கண்டிப்பா தாத்தா, உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும்.
அப்புறம் இன்னொரு விஷயம்.
ஆ சொல்லுங்க தாத்தா.
ரிசப்ஷனுக்கு நான் என்ன கிஃப்ட் கொடுத்தாலும் நீ வாங்கிக்கணும், சரியா?
அப்படியா? அப்படி என்ன பெருசா கிஃப்ட் கொடுக்க போறீங்க?
ஆனா வேணான்னு சொல்லிடக்கூடாது.
சரிங்க தாத்தா, கண்டிப்பா நான் வாங்கிக்கிறேன். போதுமா?
ம் சரிப்பா.
எங்க தாண்டி போன நீ? உன்னை எங்க தான் தேடுறது? என்னை விட்டுட்டு நீ எங்கேயும் போக மாட்டியே. இப்ப இம்புட்டு நேரம் ஆச்சு, எங்கன்னு போய் நான் உன்னை தேடுறது? எனக்கு அப்பவே தெரியும், நீ ஒரு மாதிரி பேசும்போது ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு. அந்த வைத்தியர் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. நீ என்னை விட்டுட்டு போயிட்டியே, இப்போ நான் உன்னை எங்க போய் தேடுறது ஜீவா? ஏன்டி என்னை விட்டுட்டு போன? நான் என்ன தப்பு பண்ணேன்? உனக்கு நல்ல ஹஸ்பண்டா இருக்கணும்னு நினைச்சேனே, அது தப்பா? எதுக்காகடி என்னை விட்டுட்டு போன?
வேரில் நான் அழுதேன், என் பூவோ சோகம் உணரவில்லை. வேஷம் தரிக்கவில்லை, முன்னாளில் காதல் பழக்கமில்லை. உனக்கென்றே உயிர் கொண்டே, அதில் ஏதும் மாற்றமில்லை. பிரிவென்றால் உறவுண்டு, அதனாலே வாட்டமில்லை. மறைப்பதால் நீ மறைப்பதால் என் காதல் மாய்ந்து போகுமா?